அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நாளன்று இன்றைய மாவீரர் தின நிகழ்வுகள் பல்வேறு இடங்களிலும் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் இன்று காலையில் பல இடங்களிலும் நடைபெற்ற மாவீரர் தின நிகழ்வைத்தான் இந்த காணொலியினூடாக காணப்போகின்றீர்கள். வாங்கோ, காணொலியினூடாக நாங்களும் அஞ்சலி செலுத்துவோம்.
விடுதலை போராட்டத்திலே முதலாவது மாவீரரான செல்வச்சந்திரன் சத்யநாதன் சங்கர் உடைய இல்லத்துக்கு முன்னாலே இந்த மாவீரர் நாளையொட்டி இந்த தீபத்தை கேப்டன் பண்டிதருடைய அம்மா அவர்கள் ஏற்றி வைத்திருக்கிறார்கள். இன்றைய தினம் இன்னும் பல இடங்களிலே இராணுவ முகாம்களுக்கு முன்னாலும் ஏனைய இடங்களிலும் இந்த தீபமேற்றும் நிகழ்வு இடம்பெறும். விடுதலை போராட்டத்திலே தீவிரமாக பங்கு பெற்றி மாணவர் பராயத்தில் திரு அமரர் சின்னத்தம்பி அமரர் சின்னத்துறை ரவீந்திரன் பண்டிதர் அவர்களுடைய தாயார் இந்த பண்டிதருக்கான நினைவு சுடரை ஏற்றி வைக்கின்றார்.
சின்னத்துறை ரவீந்திரன்.
இந்த பண்டிதர் இளமை காலத்திலே மிக முக்கியமாக இந்த போராட்டங்களிலே தீவிரமாக பங்கெடுத்தவர். அவருடைய அந்த இழப்பு எங்களுடைய இனத்துக்கு மிகப்பெரிய இழப்பு. அவருடைய இல்லத்தில் இன்றைக்கு தாயார் அவர்கள் அந்த திருவுருவ படத்துக்கு முன்னால் மாவீரர்களுக்கான விளக்கை ஏற்றி வைத்திருக்கின்றார்.
யோ வா இங்கே வா.
அப்படியே விளக்கை கொளுத்துங்க.
அவர் கொடுத்துருங்க ஐயா, கற்பூரத்தை கொடுத்தா தானே. ஆ அப்படியே முழுக்க போடுங்க. ஒன்று போடுறாங்க போடுறாங்க போடுங்க போடுங்க.
ம் விளக்கை கொளுத்தி விடுங்க.
விளக்க கொளுத்துங்க வேணும் ஒன்று விட்டா நீங்களே.
அண்ணா இருக்காது
ஐயா இங்கே வாங்க.
யோ விளக்க கொளுத்தேன் என்ன இல்லையே எடுத்துண்டா விட்டாச்சு.
என்ன விட்டாச்சு விட்டாச்சு.
என்ன வாங்க, கொடுத்துருங்க வாங்க.
கொளுத்துங்க கொளுத்துங்க.
இவர்தான் மூத்தவர்,
ஆ சார்.
இவர் அடுத்தவர்.
எப்பறம் கேட்குறீங்க?
சில பேர்
சரி, சட்டி கீழே இறக்கி வச்சிருந்தா. விடுதலை போராட்டத்திலே ஈடுபட்டு கொழும்பு வெலிக்கடை வெஞ்சிறையிலே அடைக்கப்பட்ட தலைவர்கள் தங்கத்துரை குட்டிமணியினுடைய நினைவிடத்திலே இன்றைக்கு இந்த மாவீரர் நாள் நினைவஞ்சலியை நாங்கள் செலுத்தியிருக்கின்றோம். ஆகவே அவர்களுடைய அந்த தியாகத்துக்கு, தமிழ் தேசிய வீரர்களுடைய அந்த தியாகத்துக்கு தலைவணங்கி இன்றைக்கு மாவி அவர்கள் அந்த தமிழ விடுதலை புலிகளால் மாவீரர் பட்டியலில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கார்கள். அந்த வீர மறவர்களுக்கு தலைவர்கள் தங்கத்துரை குட்டிமணி உட்பட ஐம்பத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டவர்களுக்கும் நாங்கள் அதே போல அத்தனை மாவீரர்களுக்குமான வீர வணக்கத்தை செலுத்தியிருக்கின்றோம். தமிழீழ தேசிய விடுதலை போராட்டத்திலே கடலிலே வீர காவியமான கடல் புலிகள் உட்பட வீரத்தை நிலைநாட்டி பல சாதனைகளை செய்து முடிந்த அந்த கடலிலே நாங்கள் அவர் கடலிலே தங்களுடைய இன்னுயிர்களை ஈகம் செய்த மாவீரர்களுக்கான வீர வணக்கத்தை நாங்கள் செலுத்தினோம்.
கையில வச்சு
வேண்டாம்.
எப்படி இருக்கா? தங்களுடைய இன்னுயிர்களை தியாகம் செய்த ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்களுக்கான மாவீரர் நாள் இன்றைக்கு தியாக தீபம் திலீபனுடைய நினைவு இடத்திலே நாங்கள் இது அஞ்சாவது நிகழ்வாக நடத்துகின்றோம். முதலாவது நிகழ்வு, முதலாவது போராளி செல்வச்சந்திரன் சத்தியநாதன் சங்கருடைய இல்லத்துக்கு முன்னாலும், இரண்டாவது நினைவு பண்டிதர் கேப்டன் பண்டிதருடைய இல்லத்திலும், அதே போல மூன்றாவது நினைவு தலைவர்கள் தங்கத்துரை குட்டிமணி ஆகியோருடைய நினைவிடத்திலும், அதன் பின்னர் வல்வெட்டித்துறை ரேவடி கடற்கரையிலே கடலிலே கடலிலே வீரகாவியமான அந்த கடற்புலிகளுக்கு அஞ்சலி செலுத்தி இப்ப அஞ்சாவது நிகழ்வாக தியாக தீப திலீபனுடைய நினைவிடத்திலே அஞ்சலியை செலுத்துகின்றோம். ஆகவே இந்த அஞ்சலிகளை மக்கள் தொடர்ந்து இறுக்கமாக செலுத்துவதன் மூலம்தான் நாங்கள் ஒரு விடுதலை பெற்ற இனமாக வருவதற்கான தகுதி எங்களுக்கு இருக்கும். அதை விட்டு சமாதானம் வந்துவிட்டது, மாற்றம் வந்துவிட்டது என்று ஏமாறாமல் எங்களுடைய மக்கள் அந்த ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்களையும் அதே போல ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களையும் நினைவு கூறுவதன் மூலம்தான் நாங்கள் ஒரு தலை நிமிர்ந்த எங்களை நாங்களே ஆளக்கூடிய தீர்வை பெற முடியும் என்ற நம்பிக்கையிலே இன்றைக்கு நாங்கள் தியாக தீபம் திலீபனுடைய நினைவிடத்திலே இந்த அஞ்சலியை செலுத்துகின்றோம். தமிழர்களின் தாகம் தமிழ தாயகம். நன்றி. திரு பார்த்திபன் அவர்கள் இந்த தீயை சுடரை ஏற்றுகின்றார். இதை அடுத்து கோப்பாய் மாவீரர் துயிலுமில்லம் இடித்து அரக்கர்களால் காட்டு மராட்டிகளால் இடித்து இராணுவமாக அமைக்கப்பட்டதற்கு எதிரிலே ஆறாவது நிகழ்வும், ஏழாவது நிகழ்வு அதே போல கொடிகாமம் மாவீரர் துயிலும் இல்லத்தை இடித்து அதன் மேலே அமர்ந்திருக்கக்கூடிய இராணுவ முகாமுக்கு முன்னாலும், அதைத் தொடர்ந்து வடமராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய எள்ளங்குளம் மாவீரர் துயிலும் அதுபோல இராணுவத்தினால் உடைக்கப்பட்டிருக்கிறது. அது இறுதி நிகழ்வாக கரும்புலி கேப்டன் மில்லருடைய நினைவிடத்திலும் அஞ்சலி செலுத்தி பத்தாவது நிகழ்வுடன் இன்றைய கால நிகழ்வுகள் நிறைவேறும். மாலையிலே அந்தந்த இடங்களிலே மாவீர தினங்களிலே கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். நாங்கள் நான் பல்வெட்டித்துறை தீர்வில் இருக்கக்கூடிய மாவீரர் துயிலும் இல்ல மாவீரர் நினைவில்லத்திலே அந்த அஞ்சலியை செலுத்துவேன். நன்றி.
தமிழ தேசிய விடுதலை போராட்டத்திலே தங்களுடைய இன்னுயிர்களை ஈகம் செய்த ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்களுடைய அந்த மாவீரர் நாளிலே இன்றைக்கு கோப்பாய் துயிலும் இல்லத்திலே நல்ல வித்துடல்கள் விதைக்கப்பட்ட இடத்தை, அந்த துயிலும் இல்லத்தை காட்டு மிராண்டித்தனமாக இலங்கை அரச படைகள் அடித்து நொறுக்கி தங்களுடைய முகாமை அமைத்திருக்கக்கூடிய அந்த முகாமுக்கு எதிரிலே எங்களுடைய ஏழாவது நிகழ்வு நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வை மூலம் எங்களுடைய மக்கள் தொடர்ந்து மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதன் மூலம்தான் எதிர்காலத்திலே நாங்கள் ஒரு விடுதலை பெற்ற இனமாக தலைநிமிர்ந்து எங்களை நாங்களே ஆளக்கூடிய இனமாக மாற முடியும் என்பதற்கு தான் ஆண்டாண்டு காலமாக நாங்கள் இந்த மாவீரர் இந்த முகாமுக்கு எதிரிலே கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு மேலே கட்டி எழுப்பப்பட்ட அரக்கர்களின் முகாமுக்கு எதிரிலே இந்த அஞ்சலி நிகழ்வு நடைபெறுகின்றது. தமிழர்களின் தாகம், தமிழ தாயகம். தமிழ தேசிய விடுதலை போராட்டத்திலே தங்களுடைய இன்னுயிர்களை ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்கள் ஈகம் செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய வித்துடல்கள் இந்த கொடிகாமம் வித்து துயிலும் இல்லத்திலே விதைக்கப்பட்டிருந்தது. அதற்கு மேலால் மேலே அந்த துயிலும் இல்லத்தை அடித்து நொறுக்கி காட்டு மிராண்டித்தனமாக இலங்கை படையினர் முகாமை அமைத்திருக்கிறார்கள். அந்த முகாமுக்கு எதிரே அந்த மாவீர செல்வங்களுக்காக நாங்கள் விளக்கேற்றி அஞ்சலி செலுத்துகின்றோம். இப்பொழுது இராணுவ முகாம் அகற்றப்பட்டு பெரும்பாளவு வெளியேறி சென்றிருந்தாலும் மீண்டும் இதிலே ஒரு போலீஸ் நிலையத்தையோ வேறு எதையோ கொண்டு வருவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படுகின்றது. காணி உரிமையாளர்களிடம் இந்த காணிகள் கையளிக்கப்பட வேண்டும். இந்த அரசாங்கம் வெறும் சொல்லிலே அல்ல செயலிலே உண்மையை காட்ட விரும்பினால் இதிலே முழுமையாக இந்த படை முகாம் அகற்றப்பட்டு வேற எந்த போலீஸ் நிலையமோ எந்த காவல் நிலையம் வராமல் இதை தனிப்பட்டவர்களிடம் கையளித்து நாங்கள் புனிதமாக இந்த பகுதியை பேணுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு இந்த மாவீர செல்வங்களுக்காக வித்துடு விதைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாவீர செல்வங்களுக்கும் அத்தனை மாவீரர்களுக்காக எங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்தி இருக்கின்றோம். தமிழர்களின் தாகம், தமிழர் தாய தாயகம்.
தமிழ தேசிய விடுதலை போராட்டத்திலே தங்களுடைய இன்னுயிரை ஆகுதியாக்கிய ஈகம் செய்த ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்களை நினைவு கூறும் இந்த மாவீரர் நாளிலே தமிழ தேசிய விடுதலை போராட்டத்திலேயே முதல் தற்கொலை ஆளியாக தற்கொலை ஆளியாக செயற்பட்ட கேப்டன் மில்லருடைய மறைந்த இடத்திலே நாங்கள் நினைவஞ்சலி செலுத்தி நிற்கின்றோம். மறைந்த கேப்டன் மில்லர் அவருடன் பயணித்தவர்கள் அத்தனை மாவீரர்களுக்கும் எங்களுடைய வீர வணக்கத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழர்களின் தாகம் தமிழர் தாயகம். விடுதலை போராட்டத்திலே தங்களுடைய இன்னுயிர்களை ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்கள் ஈகம் செய்திருக்கிறார்கள், தியாகம் செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய வித்துடர்கள் இந்த எள்ளங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்திலும் விதைக்கப்பட்டிருந்தது. அந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை இடித்து அழித்து அரக்கர்கள் கொடுங்கோல் ஒரு வன்முறையை உலகத்திலே எதிர் நாட்டு படைகள் ஒரு நாட்டுக்குள் நுழைந்தால் கூட கல்லறைகளை சேதப்படுத்துவது கிடையாது. அவ்வாறு காட்டுமிராண்டித்தனமாக கல்லறைகள் சேதமாக்கப்பட்டு இராணுவ முகாம் அமைக்கப்பட்ட காரணத்தால் ஒவ்வொரு ஆண்டும் மாவீரர் நாளன்று நாங்கள் இந்த மாவீரர்களுடைய கல்லறைகள் நொறுக்கப்பட்ட முகாம்களுக்கு எதிரிலே அஞ்சலி நிகழ்வு நடத்தி கொண்டிருந்தோம். அந்த வகையிலே இன்றைய தினம் இந்த மாவீரர் எள்ளங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு முன்னாலும் இந்த முகாமுக்கு முன்னாலும் எங்களுடைய அஞ்சலி நிகழ்வு பத்தாவது நிகழ்வாக இது இடம்பெறுகின்றது. பிரதான நிகழ்வுகள் மாலையிலே ஆறு மணிக்கு சகல தமிழகமெங்கும் இடம்பெறும். அதை போல புலம்பெயர் தேசங்களிலும் இடம்பெறும். அந்த வகையிலே இந்த மாவீர செல்வங்களுக்கு எங்களுடைய வீர வணக்கத்தை நாங்கள் தெரிவித்து இந்த இடத்திலே அஞ்சலியை நாங்கள் நிகழ்த்துகின்றோம். தமிழர்களின் தாகம் தமிழ தாயகம்.
இதை பிடிச்சி தம்பி.